கோவை குரும்பாளையத்தில் செயல்பட்டு வரும் தி யுனைடெட் ஆதரவற்றோருக்கான மறுவாழ்வு இல்லமானது அனைத்து வசதிகளுடன் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இங்கு தங்கியிருக்கும் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்காக செய்யப்பட்டுள்ள வசதிகள் மற்றும் அவர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் பயிற்சிகள் குறித்தும் தற்போது பார்க்கலாம்.
இப்போ நம்ம யுனைடெட் முதியோர் ஆதரவற்றோர் காப்பகத்தில் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் கூட இருக்கோம். ஸோ இப்போ நம்மளுடைய காப்பகத்தை பற்றி நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார். ஸோ ஃபர்ஸ்ட் ரொம்ப ரொம்ப கங்க்ராச்சுலேஷன்ஸ். நீங்கள் வந்து சிறந்த ஆதரவற்ற முதியோர் காப்பகம்னு நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்கீங்க. அண்ட் இங்கே வந்து நான் வந்து உள்ளே என்ட்ரி ஆனோடனே நிறைய விஷயங்கள் பார்த்தேன். நிறைய ஃபெசிலிட்டிஸ் வச்சுருக்கீங்க அண்ட் நிறைய அவார்ட்ஸும் வாங்கியிருக்கீங்க. ஸோ இவங்க எல்லாரும் இங்கே 100க்கும் மேற்பட்டோர் இங்கே இருக்காங்க சார். எப்படி உங்ககிட்ட வந்து இவங்க சேர்றாங்க?
இங்கே வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக அவங்களுடைய அனுமதி பெற்று குறைதீர்க்கும் நாள் மூலமாக இங்கே வந்து சேர்றாங்க. அது மாத்திரம் இல்லாமல் ரயில்வே போலீஸ் மூலமாகவும் போலீஸ் மூலமாகவும் இங்கே உதவி பண்ணுறவங்க உடைய அவங்க சப்போர்ட் மூலமாகவும் இங்கே வந்து சேர்றாங்க. இவங்களுக்கு வந்து உணவு, உடை, தங்குமிடம், மருத்துவம்லாம் இலவசமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இங்கே வந்து இங்கே இருக்கிற அத்தனை பயனாளிகளும் அவங்களுக்கு சும்மா சாப்பாடு போட்டு மட்டும் வச்சுக்காமல் அவங்களுக்கு தொழில், ஒரு தோட்டம் போடுறது, அவங்களுடைய ட்ரெஸ்ஸை தைக்கிறதுக்கு தையல், இந்த கால் மிதி செய்கிறது, அந்த மாதிரி அவங்களுக்கான என்ன ஓய்வு நேரத்தில் பயன்படுற மாதிரி பண்ணி கொடுத்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க தொலைக்காட்சி பார்ப்பாங்க, ரேடியோ கேட்பாங்க, டெய்லி பேப்பர் படிப்பாங்க, லைப்ரரியில் நிறையா புத்தகம் இருக்குது, அதெல்லாம் படிப்பாங்க. சந்தோஷமாக இருக்காங்க, மகிழ்ச்சியாக இருக்காங்க.
சார், இப்போ நம்ம காப்பகத்தை அணுகி குடும்பமாக யாராவது உதவி செய்யணும், அவங்க கூட வந்து அவங்களுடைய ஸ்பெஷல் டே வந்து அவங்க சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா நம்ம காப்பகத்தை எப்படி சார் தொடர்பு கொள்ளலாம்?
இங்கே வந்து அவங்களுடைய பிறந்த நாள், திருமண நாள், புத்தாண்டு, பொங்கல், தீபாவளி, இந்த மாதிரி ஒரு நல்ல நாட்களில் வந்து அவங்க வந்து இங்கே வந்து எங்களுக்கு 2 நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டாங்கன்னா நாங்கள் அவங்களுக்காக நாங்களே எல்லாம் சாப்பாடெலாம் தயார் பண்ணி வச்சுருவோம். அவங்க கையினாலே அவங்க சர்வீஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அவங்க விரும்புகிறத செய்யலாம்.
இப்போ நம்ம கூட ஒரு முதியவர் இருக்காரு, அவர்கிட்ட இப்போ நம்ம பேசலாம். வணக்கம் ஐயா, உங்கள் பேர் சொல்லுங்க. நீங்கள் இங்கே எவ்வளோ வருஷமா இருக்கீங்க? உங்களை இங்கே எப்படியெல்லாம் பார்த்துக்கிறாங்க?
நான் வந்து இங்கே 2 வருஷம் ஆகிறது. என் பேர் சீனிவாசன். சீனுன்னு கூப்பிடுவாங்க எல்லாம் வந்து ஷார்ட்டாக. இந்த முதியோர் இல்லத்தில் எங்களுக்கு எந்த குறவும் இல்லை. அவர்கள் அருமையாக செய்கிறார்கள். அவர்கள் கொடுக்குறது நாங்கள் சாப்பிட்றோம். தப்பே சொல்லக்கூடாது, அந்த அளவு நடந்துக்கிறார்கள். நாங்களும் அவர்கள் சொல்படி நாங்கள் செய்கிறோம்.
இங்கே உங்களுக்கு பொழுதுபோக்குக்கெல்லாம் என்ன மாதிரியான ஆக்டிவிட்டீஸ்லாம் நடக்குதுங்க?
இங்கே பொழுதுபோக்கு சகல விளையாட்டும் கற்றுக் கொடுக்கிறார்கள், கோலாட்டம் கற்றுக் கொடுக்கிறார்கள், எக்ஸசைஸ் செய்கிறார்கள். அவர்கள் எந்த வேலை செய்ய சொல்கிறாரோ அதை எங்களால் முடிந்தால் செய்வோம். எங்களுக்கு முடியாத வேலையை அவர் செய்ய சொல்ல மாட்டார்கள், நாங்களும் செய்ய முடியாது. அவர் சொல்படி நாங்கள் நடக்கிறோம். எங்களுக்கு எந்த குறவும் இல்லை. எங்களுக்கு ஆண்டவன் அருள் புரிவான். அவர்கள் நல்லா இருக்க வேண்டும், நீங்களும் நல்லா இருக்க வேண்டும். இப்போ வருகிற தீபாவளி எல்லா வசதியும் செய்கிறார்கள் அவர்கள். நாங்கள் கேட்கக்கூடாது. அவர்கள் என்ன செய்கிறார்களோ அதை அன்போடு கொடுப்பார்கள், நாங்கள் அன்போடு சாப்பிடுவோம். அதுதான் எங்களுக்கு வேண்டியது. அவர்கள் அருமையாக எங்களை வச்சிருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் எங்கும் என்றும் மறக்கக்கூடாது, மறக்க மாட்டோம்.
என்னோடய பேர் ஸ்ரீதர். இந்த யுனைடெட் ஆதரவற்றோர் இல்லத்தில் ஒரு 25 வருஷத்துக்கு மேலே இங்கே தான் இருக்கேன். எனக்கு வயசு 65. பை இன்சிடெண்ட்டு எனக்கு பார்வை போயிடுச்சு, மூளைக்காய்ச்சல் மஞ்சக்காமாலையில். அதுலேருந்து இங்கே தான் இருக்கேன். இங்கே என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க. சகல வசதிகளும் இங்கே இருக்குது. ஒரு கண் பார்வை உள்ளவர் மாதிரி என்னை ட்ரீட் பண்ணி இங்கே என்னை வழி நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது இங்கே இருக்கிறதுக்கு நான் ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும். இங்கே என்னால் ஆன வேலைகளையும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நான் ஆங்கில இலக்கியத்தில் முதுகலை பட்டம் வாங்கினவன். அதனால் ஆங்கிலம் சம்மந்தப்பட்ட வேலைகள் எதாக இருந்தாலும் கொடுப்பாங்க, அதையும் நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன். இந்த நிறுவனத்தில் வந்து உங்களோட பர்த்டே, வெட்டிங் டே இந்த மாதிரி நல்ல நாட்களை, விசேஷ நாட்களை எங்களுக்கு சாப்பாடு கொடுத்து கொண்டாடினீங்கன்னா ஏதோ எங்களுக்கும் எங்கள் பிள்ளைங்க வந்து பார்த்துட்டு போகிறாங்கங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கும், ஒரு திருப்தி இருக்கும். ஏன்னா ஆதரவு இல்லாமல் இருக்கிற எங்களுக்கு வந்து மகன் மகள்கள் வந்து கவனிக்காததுனால இங்கே நீங்கள் வரவங்க தான் எங்களுக்கு சொந்தங்கள் மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும். யாரும் இல்லையேங்கிற அந்த ஒரு நினப்பு இருக்காது. மோரோவர் இந்த தீபாவளி ஃபெஸ்டிவல் வருது, தீபாவளி திருநாள் வருது. அந்த தீபாவளி வந்து இந்த மாதிரி ஆதரவற்றவர்களோட கொண்டாடினா உங்களுக்கும் சந்தோஷம், எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். உங்களுடைய வரவை இந்த யுனைடெட் ஆதரவற்றோர் இல்லம் இதில் உள்ள இந்த முதியோர்களாகிய நாங்கள் எல்லோரும் ரொம்ப ஆவலாக எதிர்பார்க்குறோம். எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம்.
என் பேர் ஸ்டெல்லா மெஸ்ஸி. நான் இத்தனை வருஷம் 27 வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். ஆனால் இதை ரன் பண்ணுறவங்க ராதாகிருஷ்ணனும் பஞ்சவர்ணம் மேடமும் ரன் பண்ணுறாங்க. அவங்க நல்லா சிறப்பாக நடத்திட்டுருக்குறாங்க. இங்கே 100 பேர் தங்கியிருக்கிறாங்க முதியோருங்க. தங்கள் வீட்டுங்களில் விசேஷ நாட்களிலும் திருமண நாள் மற்றும் பிறந்த நாள், முக்கியமான நாட்கள்லாம் வந்து ஒரு நாள் சாப்பாடு கொடுத்து உதவி செய்யுங்க. ஏன்னா இங்கே இருக்கிற கஷ்டப்படுற அனாதை முதியோர் இல்லங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணி ஹெல்ப் பண்ணலாம்.
இந்த முதியோர் இல்லம் பார்த்தீங்கன்னா 30 வருஷத்துக்கும் மேலே ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம உள்ள என்ட்ரி ஆன உடனே இங்கே 100க்கும் மேற்பட்ட பெரியவர்கள் இருக்காங்க. அதாவது கண் பார்வையற்றவர்கள், மகன் மகள்களை இழந்தவர்கள், மனநலம் குன்றியவர்கள், இந்த மாதிரி ஆதரவற்ற நிறைய முதியவர்கள் இங்கே வந்து அவங்களுடைய அன்பான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வரக்கூடிய தீபாவளிக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை இந்த ஒரு காப்பகத்துக்கு நீங்கள் உதவி செய்ய முடியும்.